ஸோ கிட்ஸ்க்கு எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்க. அதை அப்படியே எடுத்தால் அடல்ட்ஸ் மோஸ்ட்லி வந்து ரோட்ல ஆக்சிடென்ட் இன்ஜுரிஸ் தான் இருக்கு இல்லையா, தலையில அடிபடுறது. ஸோ அடல்ட்ஸ் அதை எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம்?
இது வந்து நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இது ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ரோட் டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணாலே ஹெட் இன்ஜுரி அவாய்ட் பண்ணிடலாம். ரோட் டிராஃபிக் ரூல்ஸ் வந்து majority of our people are not following.
யாருமே ரூல்ஸ ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாப்பா.
ஸோ இதுதான் வந்து ரொம்ப ஒரு சிக்கலான விஷயம் நம்ம நம்ம கண்ட்ரியை பொறுத்த வரைக்கும். ஹெல்மெட்ஸ் நமக்கு ஈவன் தோ நம்மளோட நேச்சுரல் ஹெல்மெட்ஸ் கல் இருந்தாலும் அதை வந்து டேமேஜ் பண்ணாமல் பார்த்துக்கிறதுக்கு நம்ம ஹெல்மெட்ஸ் போடணும். நாம என்ன பண்ணுறோம்னா ஹெல்மெட்ஸை பற்றி நம்ம வந்து பெரிய ஒரு அவேர்னஸ் இல்லாமல் இருக்கும். ஹெல்மெட் வந்து can prevent severe head injuries. அதனால ஹெல்மெட் போடணும். நான் வந்து வண்டி ஓட்டுறவங்க மட்டும் இல்லை, pillion rider பின்னாடி உட்காந்துருக்கவங்களும் ஹெல்மெட்ஸ் போடணும். நடுவில் ஒரு குழந்தைய உட்கார வச்சாங்கன்னா குழந்தைக்கும் ஹெல்மெட்ஸ் போடணும். ஸோ இந்த அவேர்னஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது வந்து ட்ரிபிள் ரைடிங். ஒரு பைக்கில் ரெண்டு பேர் தான் போகலாம், இல்லை ஒரு குழந்தைய வச்சுக்கலாம்னா மூணு பேர் நாலு பேருன்னு போகிறாங்க. ஸோ இதுவும் வந்து ஒரு சேஃபர் சைடு இல்லாமல் வந்து ஆக்சிடென்ட்ஸ் போனால் மாறும்.
ஸ்டாப்புங்கடா. எதுக்குடா ட்ரிபிள்ஸ் வந்தீங்க?
இது எங்க வண்டி? நாங்க ட்ரிபிள்ஸ் போவோம், ஃபோர்ஸ் போவோம், ஃபைவ்ஸ் போவோம்.
அடுத்தது வந்து mobile phone usage during driving. வண்டி ஓட்டிட்டு இருக்கும் போதே வந்து மொபைல் ஃபோன் பேசிட்டே ஓட்டுறாங்க, காதில் இப்படி சைடில் வச்சுட்டு மாதிரி ஓட்டுறாங்க. இதெல்லாம் தான் ஆக்சிடென்ட்ஸ் வந்து அதிகமாக்குது, ஹெட் இன்ஜுரிஸ் அதிகமாக்குது. அதுக்கப்புறம் drunk and driving. So drunk and driving அவங்களோட பேலன்ஸே போயிடும், அதில் வந்து ஆக்சிடென்ட்ஸ் ஆகுது. எப்படி பைக்கில் ஆக்சிடென்ட்ஸ் ஆகுதோ அதே மாதிரி வந்து காரில் வந்து seat belt is very important. Seat பெல்ட்ஸுங்கிறது driver மட்டும் போட்டால் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. டிரைவர் போடணும், பக்கத்தில் உட்காந்துருக்கவங்க போடணும், பேக் சீட்டில் உட்காந்துருக்கவங்க எல்லாருமே சீட் பெல்ட் போட்டோம்னா ஒரு எமர்ஜென்சி ஒரு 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 கிளாஷ் ஆகுது இல்லை ஒரு ஸ்டாப் பண்ணுறா கூட ஹெட் இன்ஜுரியை நம்ம ப்ரிவென்ட் பண்ணலாம். ஸோ இது எல்லாமே பேசிக் ரூல்ஸ். இது எல்லாமே வந்து two wheelers and four wheelers ரோட்ல நடக்கிறவங்க வந்து அவங்க இஷ்டத்துக்கு வந்து ரோடை கிராஸ் பண்றாங்க. ஸோ இந்த ஜீப்ரா கிராசிங்ல மட்டும்தான் ரோடை கிராஸ் பண்ணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் இருந்துச்சுன்னா மெஜாரிட்டி ஆஃப் the accidents நம்ம ப்ரிவென்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து ஒர்க் பிளேஸ், இந்த நான் சொன்ன மாதிரி கிட்ஸுக்கு கிட்ஸ் ஃப்ரெண்ட்லி ஜோன் போனோம்னா பீடியாட்ரிக் ஹெட் இன்ஜுரிஸ் அவாய்ட் பண்ணலாம். ஒர்க் பிளேஸ் ஒரு இண்டஸ்ட்ரீஸ் இருக்குன்னா அந்த இண்டஸ்ட்ரீஸ்க்கான சேஃப்டி ஜோன், சேஃப்டி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கண்டிப்பாக அந்த ஒரு ப்ரோட்டோகால் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஹை ரூஃப்ல ஒர்க் பண்றாங்களா, அவங்க கீழே நெட்ஸ் போடணும், அவங்க கீழே விழுந்தாலும் தலையில் அடிபடாத மாதிரி நெட்டட் ஜோன்ஸ் இருக்கணும். அவங்களுக்கு இண்டஸ்ட்ரியல் ஹெல்மெட்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி safer zone safety instructions follow பண்ணாங்கன்னா ஹெட் இன்ஜுரி வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணலாம். ஸோ இது எல்லாமே obey the rules, obey the traffic rules, we can avoid severe head injuries, we can avoid even minor head injuries.